உலக தமிழ் பண்பாட்டு இயக்கத்தின் இங்கே பொறுப்பாளராக இருந்து செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாவை தங்கராஜா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இனிய மாலை வணக்கம். இங்கே வந்திருக்கிறவர்கள் இவ்வளவு தூரம் வந்து இந்த நிகழ்வில் பங்கு பெற்று உங்களுடைய ஆதரவை தந்ததற்கு மிக்க நன்றி. நாங்கள் நீண்ட காலமாகவே அரசியல்வாதிதான். ஆனால் இன்று நாங்கள் செயல்படவில்லை என்றது சிலருக்கு சந்தோஷமாக இருக்கலாம். அதுக்கு அவர் சொல்கிறவர்கள் சரி, ஆனால் நாங்கள் உயிருக்கு பயந்து இங்கே வரவில்லை. ஆனால் நான் அரசியல் பேசுகிறதும் குறைவுதான். மனதுக்குள்ளேயே அரசியலை வச்சு கொண்டு தான் இருக்கின்றோம். முக்கியமானவைகளோடு அரசியல் பேசிக்கொள்ளுவேன். ஆனால் நாங்கள் உயிர்களை வெறுத்துத்தான் இள வயதிலே மாணவர்களாக இருந்த காலங்களிலே மாணவ பேரவை, இளைஞர் பேரவை, அரசியல் தமிழரசு கட்சி என்று இப்படி பலவிதமான போராட்டங்களை ஈடுபட்டு முடித்து வெளியில் வந்த நாங்கள். ஆகையால் இனி நாங்கள் செயல்படுறதுக்கு அந்த நாட்டிலே ஒரு செயற்பாட்டு திட்டங்களோ இல்லாட்டி ஒரு ஆயுத அமைப்புகளோ அங்கே அற்ற நிலையில் அங்கு சென்று நாங்கள் ஒரு திருப்பி ஒரு இதை ஆரம்பிப்பது ஒரு சூழ்நிலைக்கு பொருத்தமில்லாத விஷயம். ஆகையால் நாங்கள் இன்றைக்கு அடுத்த கட்டம் என்ன என்றது எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்கள், ஒரு போரிலே கல்விகளை இழந்து நிற்கின்ற இளையோர்கள், அவர்களை நோக்கிய ஒரு பயணமாகத்தான் நான் பார்க்கிறேன். நானும் இன்று நீண்ட காலமாக ஆட்கள்கிட்ட நான் கலெக்ட் பண்ணாமல் என்னுடைய சொந்த நிதியில தான் நான் நிறைய வேலை, நான் அதை வெளிப்படையாக அதை வெளிப்படுத்தி சொல்கிற இது எனக்கு பழக்கம் இல்லை. டாக்டர் பகீரதரோட ஏட்டோடையும் நான் இணைந்து வேலை செய்கிறேன். சிறிது காலமாக அவர் தந்தையோடையும் வேலை செய்த நாங்கள். அது அரசியல், இது கல்வி, ரெண்டுக்கும் இது வித்தியாசங்கள் இருக்கிறது. இன்றைக்கு கல்வி ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த என்றபடியால் அந்த கல்வியை நாங்கள் நேசிக்கின்றோம். நாங்களும் கல்வியிலே கல்வியாளர்களாக இருந்தபடியால் அதை நாங்கள் எப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு படித்தோமோ, இன்றைக்கு இந்த வெளிநாட்டிலே நாங்கள் வந்து ஒரு நல்ல நிலைமை இருக்கின்றோம் என்றால் அந்த கல்விதான் முக்கியம். அது இல்லாமல் நாங்கள் இன்றைக்கு ஒரு நல்ல நிலைமையை அடைந்திருக்க முடியாது. இந்த நல்ல நிலைமையில் இருக்கிறபடியாக தான் நாங்கள் மக்களுக்கு உதவி செய்கின்றோம். ஆகையால் இந்த ஏடமைப்பு செய்கிற செயல்பாடு மாதிரி நீங்களும் எல்லோரும் இணைந்து இதை ஒரு பெரிய ஒரு திரளாக ஒரு மக்கள் மயப்படுத்தி இந்த கல்வி திட்டங்களுக்கு நீங்களும் இப்படியான திட்டங்களை உருவாக்கப்பட வேண்டும். சேர்ந்து செய்யாவிட்டாலும் இப்போ எனக்கு மன்சுவராஜா நண்பர் வரைக்கும் தெரியும், அவரும் நல்ல திட்டங்களை இங்கே செய்திருக்கின்றார்கள். நாங்களும் செய்கின்றோம். அது பல இயக்கங்களும் செய்கின்றது. யார் செய்தாலும் ஒரு கல்வி சார்ந்த மக்களுடைய பொருளாதார சம்பந்தமான விஷயங்களை முன்னோக்கி சென்றால் நாங்களும் அவர்களோடு சேர்ந்து இணைந்து ஒரு நல்ல பயனுள்ள விஷயமாக நாங்கள் எடுத்து செயற்படுவோம் என்று கூறி இங்கு வந்திருக்கின்ற சகல அமைப்புகளும் இந்த அரசனர் வழங்கி கொண்டிருக்கின்ற எல்லோருக்கும் நான் தனித்தனியாக பேர் சொல்ல சுருக்கமாக சொல்ல வேண்டிய கட்ட நிலை. ஆகையால் அவர்கள் எல்லோருக்கும் மிக்க நன்றியை கூறி என்னுடைய சிறு உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி மாவை தங்கராஜா அவர்களுக்கு. இவர்களை இன்றைய சிறப்பு விருந்தினர்களை அழைத்து இங்கு அழைத்து அவர்களை உபசரித்து தன்னுடன் இருந்து நீண்ட தூரங்கள் காரில் பயணித்து அவர்களை அழைத்து வந்து இன்றைய நிகழ்வுக்கு ஒத்துழைப்பு தந்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் சிறப்பான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றிகள். ஆம். தொடர்கின்ற பேச்சாளர்களில் எங்களது கவிஞர் எழுத்தாளர் மணியமணி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மாலை பொழுதில் அனைவருக்கும் எனது மகிழ்வான வாழ்த்துக்கள். இப்பொழுது இங்கே வருகை தந்திருக்கும் பாஞ்ச் ராமலிங்கம் அவர்களுக்கும் அமுதலிங்கம் பகிரதன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவருடைய பணி மேலும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது இவர்கள் அரசியல் அரசியல் என்று பேசினார்கள். அரசியல் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதாவது பகிரதன் சொன்னார், தான் அரசியல் இல்லை என்று. அதாவது சொல்லுவாங்க, புலிக்கு பிறந்தது பூனை ஆகுமாண்டு. அதாவது அமுதலிங்கம், திருவாளர் அமுதலிங்கத்தையும் மங்கையர்க்கரசி அமுதலிங்கத்தையும் பேச்சு மேடைகளில் நாங்கள் பார்த்த, நாங்கள் பழக்கி நாங்கள் அந்த காலகட்டத்தில் அவருடன் பேச்சுக்கு இவர் தன்னுடைய பேச்சை ஒப்பிட முடியாது என்றாலும் பயிற்சி அவர்களுக்கு முயற்சியை கொடுக்கும் என்று கேட்டு தொடர்ந்து அவர் தமிழ் மொழிக்காவது தனது பணியை செய்ய வேணும் என்றால் தமிழ் மொழி வந்து நாங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி இப்பொழுது ஜெர்மனியிலே எங்களை தலைமுறை தமிழை பாதுகாத்தது. எங்களது குழந்தைகளுக்கு தமிழை கற்பித்தோம். அது வீட்டு மொழி, எங்களுக்கு அடுத்த மொழி தெரியாத காரணத்தில் அந்த தமிழ் மொழி அவர்கள் மத்தியில் அவருடைய மொழியை நாங்கள் உரையாடத்தக்கிய வாய்ப்பாக இருந்தது. அதுக்கு பிறகு எங்களது ரெண்டாவது தலைமுறை எங்களை மக்களின் பிள்ளைகளுக்கு அவர்களின் மொழி பெரும்பாலும் இங்கே உள்ள மொழியோட ஈடுபாடு கூடிய இருக்கிறபடியாக அந்த மொழி அவர்களுக்கு சென்று விடுறது. அதுக்கு அடுத்த தலைமுறை எப்படி போவோம் எங்களது மொழி என்ற ஒரு கேள்வி அடையாளமாக இருக்கிறது. இதே வேளையில் எங்களோட மொழியை சிதைக்கிறதுக்கான முயற்சிகள் பல வழிகளில் நடந்து கொண்டிருந்ததை நீங்கள் பார்ப்பீர்கள். அந்த மொழி சிதைவுகளுக்கு முக்கியமாக முதற் காரணமாக ஏற்கனவே அமைந்தது எங்களுடைய எழுத்துக்களுக்கு இடையில வடமொழி எழுத்துக்களை சேர்த்து எழுதுகிறார்கள். தயவு செய்து உங்களை போன்ற பெரும் தகைகள் அந்த எழுத்து இணைப்பை, அதாவது வடமொழியை சேர்த்து எழுதுறதை தவிர்த்து கொள்வது நல்லம். நான் அண்மையில் ஒரு இணையதளத்தை பார்த்தேன். லண்டன் என்று சொன்னால் எல் ஏயும் போட்டு இண்டன் என்று எழுதுகிறார். இஸ்ரேல் என்றா எஸ்ஐ போட்டு இஸ்ரேல் என்று டேல் என்று எழுதுகிறார். அது என்னது அப்படிதான் வருது மொழி. அப்போ அடுத்த தலைமுறை தமிழ் என்று பார்க்க முன்னுக்கு இது தமிழ் மொழியா என்ற ஒரு கேள்வி அடையாளம் அங்கே வருது எதிர்கால சந்ததிக்கு. ஆகவே இந்த நிலைமை நீங்கள் முதலில் மாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்க அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்தையும் நன்றியையும் கூறி, இப்படி ஒரு அமைப்பை ஒருங்கிணைத்து ஏதோ குறுகிய பேர் இருந்தாலும் ஆர்வம் உள்ளவர்கள் வந்து சேர்ந்திருக்கிறார்கள். அந்த பேருக்கு எனது நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மிக அழகாக சுருக்கமாக உங்களது கருத்துக்களை தந்திருக்கிறீர்கள். ஒரு கேள்வியை முன் வச்சிருக்கிறீங்க. நன்றிகள். ஆம், தொடர்வது இருவருக்குமான சிறிய ஒரு கௌரவிப்பு. இந்த கௌரவிப்பை ஏற்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். இந்த கௌரவிப்பை தலைவர் அவர்கள் முன்னடத்துவார்.
எங்களுடைய இந்த அமைப்பு அனுசரணை வழங்கியவர்களை நான் இங்கு பேசுவதற்கான ஒழுங்குகளை செய்வோம். அதில் முக்கியமாக இருக்கின்ற மூன்று அமைப்புகள் இதில் தங்களுடைய கௌரவிப்பை செய்ய வேண்டும் என்று சொல்லி நான் நினைத்தேன். ஆகவே அந்த முக்கியமான அமைப்பில் இருக்கிற தலைவர்களை நான் கூப்பிடுவதோடு, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூட்டாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏற்றுவர். இதெல்லாம் இலக்கியங்கள், சிலப்பதிகாரத்தின் முன்னடி. திருக்குறளில் சொல்லப்படும் அரசியல் வந்து எப்படி இருக்கும் என்று சொன்னால், அந்தணர் நூற்கும் அறத்திற்கும் சால்வாய் நின்றது அரசியல் என்று சொல்லி. ஆகவே இங்கு அரசியல் எப்படி இருக்கிறது என்பதை மண்டையில் ஏற்றாதீங்கோன்றதும், அதை பிரித்து பார்க்காதீங்கோ, அரசியலை அங்கங்கே வையுங்கோன்றதும் இங்கு இருக்கின்றது. இதை மிகச் சிறப்பாக நாங்கள் பார்க்கலாம். ஆகவே இங்கு வர வேண்டாம் என்று சொல்லி தடுக்கக்கூடிய நிலைமையில் மனநிலை கொண்ட மனவியாதிகள் அப்படி இருக்கின்ற தன்மைகளை வன்மையாக நாங்கள் கண்டிப்போம். அதையும் நாங்கள் சொல்ல வேண்டும். ஏனென்று சொன்னால், நான் பல இடத்துக்கு பல கூட்டங்களுக்கு போகின்றேன். எனது பாதுகாப்பு சரியாக இருக்கும் என்றால் அந்த இடத்துக்கு நான் போவேன், மற்றும்படி நான் போவது குறைவு. அதே போல் அமிர்தலிங்கம் ஐயா அவர்கள் 81ஆம் ஆண்டு நான் பனாங்குடையில் இருந்த நேரத்தில் யோகேஸ்வரன் அவர்களும் அமிர்தலிங்கம் அவர்களும் பார்லிமெண்டில் என்னை பற்றி பேசினார்கள். அவர்களை நான் வெளியில் வந்த நேரத்தில் மாவட்ட அபிவிருத்தி சபை அலுவலகத்தில் போய் சந்தித்தேன். அது பயதரன் அவர்களுக்கும் நான் கூறியிருக்கின்றேன். அதை விட இந்த செய்திகள் எப்படி என்று சொன்னால், அரசியல் கூட்டங்களில் நாங்கள் இந்த இருவரையும் பார்த்து, அமிர்தலிங்கம், மங்கையர்க்கரசி அமிர்தலிங்கம், அதற்காகவே பேச்சுக்காக சின்ன வயதிலிருந்து போனவர்கள் நாங்கள். ஆகவே நீண்ட கால வரலாறு அது. அதை எல்லாரும் சொல்லியிருக்கிறீர்கள். இதில் பார்வையாளராக இருப்பவர்களும் நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். இவர்களுடைய கௌரவிப்பு முடிஞ்ச உடனே நான் நீண்ட நேரம் இதுகளெல்லாம் சொல்கிறது என்று சொன்னால் வருஷக்கணக்காகும், நினைத்து நினைத்து சொல்லலாம். ஆகவே அந்த கௌரவிப்பு வேலையை நாங்கள் செய்கின்றோம். தம்பி சபேசன் அவர்களை இங்கு வரும்படி அழைக்கின்றேன். எழுத்தாளர் சங்கத்தின் சார்பாக சாந்தினி அவர்கள், திரு முன்ன நாள் தலைவர் திரு சிவராஜா அவர்கள், அவர்களுடன் சேர்ந்து ரவி மாஸ்டர் உறுப்பினர்கள், பன்னாட்டு எழுத்தாளர் சங்கம் செயலாளர்,
எங்களோட உறுப்பினர்களை
இல்லை இல்லை, நீங்கள்
உப செயலாளர் திரு சாந்தினி கீதா பரமானந்தம் அவர்கள், இப்படி பலர், மாவை தங்கராஜா அவர்கள், இவர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த கௌரவிப்பு நிகழ்ச்சியை செய்ய வேண்டும். ஒவ்வொரு அமைப்பிலே இருந்து வந்தவர்கள் எல்லாம் சேர்ந்து நாங்கள் குழுவாக பின்பு ஒரு படம் எடுப்போம். பார்வையாளர்களும் சேர்ந்து படம் எடுக்கக்கூடியதாக இருக்கும். பார்வையாளர்கள் இந்த நிகழ்ச்சி முடிய சில நேரம் உங்களுக்கு உங்கள் கருத்துக்களை கூறலாம், சில கேள்விகளையும் கேட்கலாம். பொன்னாடை அணிவிப்பதற்காக தம்பி சபேசன் அவர்களையும் என்னையும் கூறுகின்றார்கள்.
2/8/2025 ஆண்டு டாட்மூண்ட் நகரத்தில் தமிழர் அரங்க மண்டபத்தில் ஜெர்மன் தமிழ் கல்வி சேவை ஐரோப்பா, ஜெர்மன் தமிழ் எழுத்தாளர் சங்கம், பன்னாட்டு புலம்பெயர் தமிழ் எழுத்தாளர் ஒன்றியம் இணைந்து நடத்திய தமிழர் வாழ்வும் வளமும் என்ற கருப்பொருள் நிகழ்வில் வாழ்வியல் சவால் என்னும் பொருள் பற்றி உரையாற்றிய டாக்டர் அமுதலிங்கம் பகீரதன் அவர்களுக்கும் டாக்டர் பஞ்ச ராமலிங்கம் அவர்களுக்கும் எமது நினைவு பரிசில்களாக வழங்குகின்றோம்.
எனக்கு அறிமுகப்படுத்தினது யாருன்னு சொன்னால், இந்த சிட்டியில் இருக்கிற ஒரு அங்கே இந்த மாஸ்டர் சொன்னார், தயா இந்த மண்டபத்துக்கு வருவானுமென்று. நான் சொன்னேன், நான் இது ஆற்று பிரச்சனைன்றது தெரியாது, இதுக்குள்ள இப்போ நான் போய் எந்த பாம்புகள் எந்த புத்து இருக்குண்டு, எந்த புத்துக்கு எந்த பாம்பு இருக்குன்னு தெரியாது, நான் போய் இந்த கடி வேண்டி வருமென்னு சொல்லி சொன்னேன். என்ன கேட்டேன், இந்த புத்து கட்டினது யாருன்னு சொன்னால் அது தங்கராயன் என்று சொல்லி சொன்னேன்.
அப்போ தங்கராயன் என்ற உடனே அட நம்மட புத்து தான் ரெண்டு தெரிஞ்சுட்டு நான் இங்கே வந்துட்டேன். இங்கே வந்த உடனே பார்த்தால் இந்த இந்தியாவிலேருந்து ஒரு வண்டி உடனே எனக்கு அதை போஸ்ட் பண்ணினார். யார் யார் பெரிய வந்து பார்த்தா இவற்ற நான் இந்தியான்ற ஓஹோ, நான் உடனே மாதம் கிடைச்சேன். மாதம் ஒரு ஆள் இந்தியாவிலேருந்து வர இது கொஞ்சம் சிக்கலண்ட. அப்போ வந்த உடனே இல்லை இல்லை தங்கராயன் செய்திருக்கிறார் உடனே நான் திருப்பி அவரை பார்த்து கொண்டே யூடியூப்பை தட்டினால் இவர் நம்மளோட பேச்சாளர், நான் அவிகளை தான் பார்க்குறேன், அடிக்கடி பார்க்குற ஒரு செய்தி கேட்டு வளர்கிற ஒரு ஆக்கள் என்ன செய்யணும்ன்றது எனக்கு ஐயா இதில் விறக்கும் முதல் நான் யூடியூப்பில் நான் தொடர்ச்சியாக இதை பார்த்துட்டுருக்கிறபடியாக எனக்கு அது சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இந்த மேடையில் வந்து இதில் இருந்த உடனே இதில் அடக்க அமிர்தலிங்கம் பகீரதரன் எனக்கு அது என்ன பேர் தூக்கி வாரி போச்சு. நான் மறவன் புலோ, நான் மறவன் புலோன்னு சொன்னால் யார் என்ன அறிமுகப்படுத்தி சொல்லி நினைக்கிறீங்க? அவர் தான். அவர் என்ன கொண்டு போய் அறிமுகப்படுத்தின யார்கிட்டன்னு சொன்னால் மாவி எண்ணெய்ட்டு. மாவி எண்ணெயை நாங்கள் 80ஆம் ஆண்டு எங்கள் ஊருக்கு கூப்பிட்டோம். மாவி எண்ணெய், காசி அண்ணன், பழனி அண்ணன் எல்லாரையும் கூட்டிட்டு நாங்கள் ஒரு 100 பேர் தான். சரியோ, அதிலே தான் அறிமுகப்படுத்துகிறோம். அதுக்கு பிறகு தான் நான் வந்து ஐயாவை சந்திக்கிறோம். யார் ஐயா? ஐயா இவர் சொல்கிறார், அப்பா பிள்ளை அரசியல் வேண்டாம் நான் ஒதுங்கிட்டேன் சொன்னார். எங்களுக்கு அப்பா பிள்ளை அரசியல் காட்டினது அவர் தான். அப்பா பிள்ளை அரசியலை தானே அவர் உங்களுக்கு போதிச்சுட்டு போட்டார் ரத்தம். சரி, நாங்கள் இந்தியாவில் புரிஞ்சு 32 இயக்கங்கள் அது இது எல்லாமே இருக்கிறான். ஆனால் அந்த ரத்தத்தை ஊட்டின எல்லாருக்கும் ரத்தத்தை பாய்ச்சின ஓட்டி ஓடி ஈசி எல்லாமே வர்றான். எல்லாம் அந்த ஏற்றி விட்டுட்டு அந்த ஆள் போயிட்டுது. போனதுக்கு காரணங்கள் அது வேண்டாம், அது இங்கே கதைக்கக்கூடாது. ஆனால் அவர் இப்போ என்ன சொல்லிக்க, நான் இப்போ இனி பேசி விட்டுருவேன், இனி ஒரு மணி நேரம் நான் பேசக்கூடிய டேலண்ட் வந்துடுது. சரி, ஏன்னு சொன்னால் இதில் நாங்கள் பார்ப்போம். நாங்கள் இங்கே வாழ்கிறோன்றா அதுக்கு முதல்ல நாங்கள் வந்து எங்கே பேச்சு போட்டாலும் நாங்கள் போய் குந்திக்கிடுவோம். நான் சைக்கிள் பிரியன் பண்ணாத கொடுத்து போயிருக்கிறேன்னு அங்கே வைகுந்தவாசன் ஒரு படிக்கன் கல்லை செல்வன் ஒரு படிக்கன் அங்கே போய் படுத்துக்குவோம்.
அப்பா கண்டிருக்கிறோம்.
இல்லை நான் எல்லா இடம் தெரிவேன். என்ன சைக்கிளில் போகிறதும் பேச்சு கேட்குறதும் ஆசை. இன்றைக்கு நான் அவரை கண்டுட்டு உண்மையை இப்போ மாஸ்டருக்கு தான் நான் நன்றி சொல்லுவோம். இல்லை இந்த இது வந்து எனக்கு கிடைக்காது. 62 வயது வந்துட்டு செத்து போகிற வயது வந்துட்டு ஹார்ட் ஆப்ரேஷன். இப்போ 2.5 கிழமை தான், 2.5 மாதம் தான் ஹார்ட் ஆப்ரேஷன் செய்த பைபாஸ் ஆப்ரேஷன் செய்து. ஆனால் இந்த முதலாவது நிகழ்ச்சி ஆள்கிட்ட வந்திருக்கிறார். உண்மையை என்று வருகிறது பிரபஞ்சம் என்ன அந்த அந்த என்னன்னு சொன்ன இந்த விருப்பங்கள் இருக்குல்ல, விருப்பங்களை நச்சு நச்சு கொண்டு வந்தால் அந்த இடத்துக்கு கொண்டு போகுமா. இதே தான் நாங்கள் ஒரு ஆளை நச்சு நாங்கள் நான் கொஞ்சம் கூட பேசுகிறேன் போலடாக இல்லையோ. ஓகே, நாங்கள் முந்தி வந்து பேப்பர் வாசிக்கிற பழக்கங்கள் கூட. இந்தியாவிலேருந்து ஒரு கடிதம் பெறுகுது. அந்த கடிதத்தை கொண்டு வந்து பார்லிமெண்ட்டில் பிடிபடுது. அங்கே பிடிபடுதுன்னு தம்பி என்று எழுதுகிறோம். தம்பின்ற கடிதத்தை கொண்டு வந்து வேறு அப்பா விளங்க பண்ணேன்.
அப்படி அந்த வழி வந்து போட்டு இந்த அவற்ற அமைப்பு அப்படியே வந்து இஞ்சால அரசியல் விரைக இதை கொண்டு அவர் அப்ப எழுதின தம்பி பேந்த அண்ணனை மாறுற அந்த அண்ணனை கொண்டு வந்து அண்ணன் கடிதத்தை கொண்டு வந்து அரசியலுக்கு பூத்துவாருன்னு சொன்னால் அவற்றி அண்ணன் சீனாகிற அண்ணன் ரொம்ப விளங்கிட்டு நான் சொல்கிற அரசியல் சரி, இதுதான் எங்க அரசியல். ஆனால் இதில் பாருங்க, தமிழர் வாழ்வும் வளமும் என்று கிடக்கு. வாழ்வு சிறப்பு, வளம் உலகம் பூராக சிறப்பு. ஆனால் அந்த மனுஷன் இப்போ 2.5-3 மாதத்துக்கு முதல் மாவட்டபுரத்தில் மரணித்தார். என்ன செய்திருக்கணும் நாங்கள்? என்ன செய்திருக்கோம்? செல்வநாயகத்தின் ஆஸ்பத்திரியில் செத்து போனார். செல்வநாயகன் செத்து போனார்ன்னு சொன்ன உடனே அவற்றை கொடியை மறைச்சது மணிக்கூட்டு கோபுரத்தடியில் தூக்கி கொண்டு போயிட்டாங்க. அப்படி தொண்டர் மேல என்னடா என் அம்மா ஆஸ்பத்திரியில் இருந்தபடியே அதை சொல்கிறேன். சிவகுமாரனுக்கும் அதான் என் அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கிற சிவகுமாரனுக்கு அந்த தண்ணி கொடுக்குற விஷயத்தை வந்து என் அம்மா சொல்கிறான். ஆனால் இப்படி வந்த ஒரு ஆள் மாவை சேனாதிராயன்னு நாங்கள் அன்றைக்கு என்ன இது, நாங்கள் அவற்றை வீட்டை விட்டு நாங்கள் தூக்கிடுறோம் இல்லை, நாங்கள் செல்வநாயக சிலைக்கு கொண்டு வந்துருக்கணுமா இல்லையா? ஏன் செய்யலை? ஏன் அண்ணா நீங்கள் செய்யலை? நான் அவருக்கு அடிக்கிறேன், அங்கே இருந்து அடிக்கிறேன். அவருக்கு பொடி அங்கே இருக்குது, ஜனாதிபதி நிற்கிறார், அவருக்கு அடிக்கிறேன். அண்ணன் எப்போ அண்ணன் மாவட்ட அங்கே கொண்டு போறீர்கள்? இல்லை தம்பி, அதுக்கான ஒரு ஒழுங்கும் இல்லையா? ஏன்னு ஆதங்கமாக கிடந்து சத்தியம் ஆத்திரப்படுறேன், இப்போ ஆத்திரப்படுறேன். என்னன்னா நாங்கள் இங்கே இருந்தோண்டு நாங்கள் இங்கே இருந்து கதைக்கிறோம். எப்படி மாவி அண்ணையில் பொடி வந்து ஒரு காண்டான செல்வநாயக சிலைக்கு போய் அதில் ஒரு மாலை போட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் ரெண்டு ஒரு இது செய்து போட்டு தான் பெற வேணுமென்று யாருக்காக பயந்து நாங்கள்? இது வீடியோ எடுத்து போடாதீங்க, போட்டுறாதீங்க. யாருக்கா நாங்கள் பயந்து நாங்கள்? சரியா இல்லை? இப்போ ஆயுதம் யாருக்கும் இல்லை. யாரோ ஒரு அரசியல்வாதியும் சட்டத்தரணிகளுக்கு அவங்க பயந்து விட்டான்றாங்க. அவர் கொண்டு போயிருக்கணும். நாங்கள் வாழ்வும் சிறக்குது, வளமும் சிறக்குது, எங்க நியாயம் எங்க போயிட்டுது? நாங்கள் மறந்துட்டோமா இல்லையா? இந்த இன்றைக்கு மாவே எண்ணெய் புறம் இல்லை, ஒரு தரம் இல்லை எங்க சிட்டியில், எங்க நாட்டில் வரலாறுக்கு இல்லை. இனி வரவெல்லாம் ஒரு 15 பக்கம் எழுதுறதுக்கே இல்லாதாக்க. சரியோ? நாங்கள் இப்போ நீங்கள் பேசின நேரம் எல்லாத்தையும் நான் எடுத்துட்டேன், ஆதங்கத்தில் கொட்டிட்டேன். சரியோ? உங்களுக்கு வந்தது இதில் நீங்கள் அந்த செய்கிற நற்பணிக்கு ஒரு எலி என்ன அணி எலி இல்லை அணி அணிலாகவும் என்னுடைய பங்கு இருக்கும். அதில் நான் எப்போவும் நான் அதை விரும்பி செய்கிறேன். நான் இப்போ தான் இந்த அறக்கட்டளையில் கணக்கு பார்க்குறோம், செய்கிறோம். ஆனால் இந்த அறக்கட்டளைக்கும் என்னாலான பங்கு மாஸ்டர் மூலமாக நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். சரியோ என்று கூறி இந்த இதுக்கு கூட்டிக் கொண்டு வந்ததுக்கு மாஸ்டருக்கு நன்றியை கூறிக்கொண்டு விட வருகிறேன். வணக்கம்.
ஆம், மிக்க நன்றி. கீதா பரமானந்தன் அவர்கள் உரையாற்ற வருகின்றார்.
அனைவருக்கும் மீண்டும் வணக்கத்துடன் நானும் அரசியல் பேச வரவில்லை.
ஆனால் இந்த அரசியலில் தடி கொடுத்தோடி தமிழையும் தடி கொடுத்தோடுறவர்களால் தான் நாங்கள் இருக்கிறோம். ஆனால் அடுத்து தடி கொடுத்து ஓட வேண்டியவர்கள் இங்கே யாருமே வரவில்லை என்றது மிகப்பெரிய கவலையாக இருக்கிறது. பேராசிரியர் கூறியது போல நாங்கள் குண்டு சட்டிக்கிலேயே குதிரை ஓட்டி கொண்டிருந்தால் அங்கால போகாது. ஆனால் எனக்கு ஒரு சரியான ஒரு 2 கத்தி முனைய வீட்டில் வச்சு கொண்டிருக்கிறேன், பயந்து கொண்டிருப்பேன். நான் கலாச்சாரம் தமிழ் தமிழ் அடுத்தது எங்க போகுமோன்னு. ஆனால் டாக்டர் பைரவன் அதை லேசாக கூறிய போது அப்படியும் இருக்கலாமா என்ற ஒரு ஆறுதல் வருகிறது. ஆனால் மனம் என்னை அறியாமலே ஒரு பதட்டத்துக்குள்ள ஆளாகுது. ஆனால் எங்கட இந்த தடி வந்து அடுத்தவர்கள்ட்ட கொடுக்க இன்றைக்கு கேள்வியெல்லாம் கேட்கலாம் என்றார்கள், வாழ்வும் வளமும் என்று சொன்னார்கள். அப்ப நானும் நினைச்சு கொண்டு வந்த நான் இப்படி இந்த இது வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்கிறீர்களா பெரியோர்களே, நாங்கள் அடுத்த கலாச்சாரத்துக்குள்ள போறது சிறப்பா சொன்னீங்கள், பன்னாட்டுக்கு வரும் என்று. ஆனால் நாங்கள் வந்த எங்களை காப்பாற்றி அங்கால கொண்டு போகணும் என்று வந்த நாங்களே, ஆனால் எல்லாம் துளைச்சிட்டோமோ என்ற பயம் எனக்குள்ள வந்து கொண்டெல்லாம் இருக்குது. அப்ப அதையெல்லாம் நான் கேட்கணும் என்று நினைச்சேன் நான். ஆனால் ஒரு பெரிய தமிழ் தலையை சொல்லிட்டாரா, அது சாதாரணம் தான் என்று சொல்லிக்கல. நானும் அவரும் சிறு வயதில் இருந்து விளையாடின, ஒன்றாக விளையாடினாங்கள் ஒரு வீட்டுக்குள்ள. அவர் பெரிய ஒரு தமிழை பண்பாட்டில் வந்தவர். அந்த வகையில் என்னுடைய தந்தையாரோட நாங்கள் என்றாங்க. அப்போ எனக்கு இந்த கேள்வி இன்றைக்கு உங்கள்கிட்டமே விட்டு சொல்கிறேன். நாங்கள் இங்கே இந்த இதுகளுக்குள்ளேயே கலந்து கொண்டு போகிறது வளர்ச்சியா வீழ்ச்சியா எனக்கு தெரியலை எந்த அறிவுக்கு பெற்று. ஆனால் எனக்குள்ள ஒரு ஆழமான பயமும், என்னுடைய கணவர் சொல்றார், ஏன் நீ பயப்படுறீர் பயப்படுறீர், வர்றது ஏற்றுக்கொள்றது மாதிரி வாழுமண்டு. ஆனால் ஒரு பதட்டம், ஐயோ விட்டுருவோமோ விட்டுருவோமோ. ஆனால் அதை அவர்கள் வாழ்வன்றதும் எனக்கு விளங்குது. ஆனால் நாங்கள் கொண்டு வந்து நெற்று கொண்டு வந்ததை துளைச்சிருவோமோ. நான் தடி கொடுத்தோடின பிள்ளைகளுக்கு நல்லா தமிழ் பழக்கி நல்லா தமிழ் எழுதி தமிழில் பேப்பருக்கும் எழுதுகிற அளவுக்கு வளர்த்துட்டேன் இன்றைக்கு. ஆனால் என்னுடைய மகன் இந்த நாட்டில் ஒரு தேசிய தொலைக்காட்சியில் வேலை செய்கிறார். அவர் சொல்றார், அம்மா நாங்கள் இன்றைக்கு ஓடுறது அவர்களும் இன போராட்டம் அவர்களுக்கும். அவர் சொல்வார், நான் ராம் பரமானந்தன் என்று போடுறதாலே அம்மா 10 தரம் என்ற ஐடென்டி கார்டை பார்த்து தான் உள்ளுக்கு விடுறான். ஆனா துடைப்பவனே சும்மா உள்ளுக்கு விடுறான். நீ என்னட்டு நெட்ஃபிளிக்ல ஹால் வைக்கலாம் அவன்டா அவனுக்கு சந்தேகம் வருது என்று சொல்றார். அப்ப அந்த இன போராட்டம் எங்கட பிள்ளைகளுக்கும் நிறையவே இருக்கு இங்க. அப்படி கொண்டு போறோம்.
ஆனா அப்புறம் துளைச்சு போடுவோமோ, ஆனா அது அவர்கள் வாழ்வென்று சொல்கிறார்கள். அப்ப என்ன செய்யறது என்ற நிறைய கேள்விகள் எனக்குள்ள இருக்கு. இவர்களோட நான் தனிப்பட்டு கதைச்சு தான் இதுக்கு தீர்வெடுக்கணுமோ, எது சரி எது பிழை என்றது எனக்கு தெரியவில்லை. ஆனால் நாங்கள் முடிந்தவரை தமிழால் வாழ்கிறோம், கலாச்சாரத்தை கொண்டு போக முயற்சிக்கிறோம், தமிழாகவே இருக்கிறோம், அந்த நிறைவோடு தொடர்கிறோம். அடுத்தது என்ன நடக்கும் என்று தெரியல, ஆனால் தொடர வேண்டும் என்றது பேரவா. நான் தயா மாஸ்டரை பார்த்து திகச்சு போனோம். 2 கிழமைக்கு முன்னால் தான் பைபாஸ் செய்தவர் இங்கே வந்திருக்கிறார். அவ்வளோ ஒரு ஆர்வம் அவருக்கு. அவருக்கும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு இந்த சந்தர்ப்பம், நான் 40 வருஷத்துக்கு பிறகு டாக்டரை சந்திச்சிருக்கிறேன். அதுக்கு உங்களுக்கெல்லாம் நன்றி கூறி நன்றி, வணக்கம். என் தீராத கேள்விக்கு பதில் சொல்லுங்க. நன்றி.
ஆமா, சிவானந்தன் அண்ணாவும் மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் முன்னிப்பவர். தன்னால் இயன்ற அளவு ஈழத்தில் கஷ்டப்படுபவர்களுக்கும் கல்விக்கும் உதவிகள் செய்து கொண்டிருக்கின்றார். உதவி கேட்டவுடன் நான் செய்கிறேனே வந்து என்று முன்னுக்கு வந்து செய்கின்றவர். அவர் இப்பொழுது சிறு உரை ஆற்றுமாறு அன்போடு கேட்கின்றோம்.
இந்த கற்றோர்கள் எல்லாரும் முன்னுக்கு இருக்க நாங்கள் ஐயா உண்மையிலேயே ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி அவருடைய அப்பா பெரிய தொண்டு, அதாவது அந்த காலத்து அரசியல், உண்மையிலேயே அந்த காலத்து அரசியல். உண்மையிலேயே நீங்கள் வந்ததுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள். உண்மையிலேயே இப்படியான ஒரு சந்தர்ப்பம் எங்களுக்கு கிடைச்சதுக்குன்றது உண்மையிலேயே நாங்கள் ஒரு சந்தோஷப்படுறோம். ஏன்னா இந்த வாழ்கிற காலம் சரியான ஆறு ஓடுற மாதிரி ஓடிக்கொண்டே இருக்குது. அதில் இந்த நாங்களும் ஒரு விழுதுகள் மாதிரி வெளிநாடுகளில் பிள்ளைகள் எல்லாம் இந்த பாசையில் வளரினோம், இந்த தண்ணியில் வளரினோம், இந்த நீரோட்டத்தில் வளரினோம். அப்போ அவைகளையும் நாங்கள் குறை சொல்ல முடியாது. இருந்தாலும் எங்களை தமிழை மறக்காமல் நீங்கள் அப்பப்போ வந்து எங்களுக்கு அது ஞாபகம் ஊட்டி இதை செய்யும் பொழுது உண்மையிலேயே ஒரு ஆர்வமும் உற்சாகமும் உங்களுக்கு வருது. நன்றி, உங்களை எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி உரையினை எங்கள் எழுத்தாளர் சங்கத்தின் முன்னை நாள் தலைவராக செயற்பட்டு கொண்டிருக்கின்ற, எங்கள் இப்பொழுது ஆலோசகராக இருக்கின்ற மண் செய்தி ஆசிரியர் சிவராஜ் அவர்கள் நடத்துவார்.
எல்லோருக்கும் வணக்கம். இப்பொழுது எங்களுடைய விழா இத்துடன் முடிவடைகின்றது. அந்த சந்தர்ப்பத்திலே ஒரு நன்றி கூற வேண்டிய கடமை எங்களுக்கு உண்டு. அந்த வகையிலே இந்த விழாவுக்கு வருகை தந்திருக்கும் வந்த பேராசிரியர் அவர்களுக்கும் எங்களுடைய பவிதரன் அவர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அத்தோடு இன்று இங்கே சமூகம் தந்திருக்கும் ஊடகவியலாளர்கள், எழுத்தாளர்கள் என்று சொல்லக்கூடிய அனைவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இந்த விழாவினுடைய நிகழ்வின் கருத்துக்களை அறிய ஆவலுடன் வந்திருக்கும் தமிழ் மக்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த விழாவை ஒழுங்கு செய்த குழுவினருக்கும் மிக்க மிக்க நன்றிகள். அத்தோடு இந்த ஒளிப்பதிவு செய்த அந்த அன்பர்களுக்கும் மற்றும் இந்த சிற்றுண்டி தயாரித்து தந்த அன்பர்களுக்கும், குறிப்பாக இந்த விழாவை சரிவர அழகாக தொகுத்து வழங்கிய திருமதி சாந்தினி ஆசிரியர் அவர்களுக்கும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் எல்லோரும் இந்த விழாவுக்கு இன்று குறைந்த தொகையாக இருந்தாலும் நல்ல ஆழமாக உள்ள நல்ல கருத்துக்களை கேட்டு மகிழ்ந்த அந்த உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய இனிதான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நீங்கள் உங்களை பேராசிரியர்டையோ அல்லது பகிரன் அவர்களிடையோ நீங்கள் இதன் கருத்துகள் இதன் கேள்விகள் கேட்க வேணுமென்றால் அவருடைய கேட்டு அவங்களுடைய அறிந்து கொள்ளலாம் என்பதையும் இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொண்டு அனைவருக்கும் இனிதான நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
இத்துடன் இந்த நிகழ்வினை இனிதே நிறைவு செய்கின்றோம். சிறப்புடன் இந்த நிகழ்வுக்கு வந்து பங்களிப்பு செய்து உங்கள் உரைகளை ஆற்றியமைக்கு விருந்தினர் இருவருக்கும் எங்களது மீண்டும் மீண்டும் எமது அன்பான நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆதரவு தந்த அத்தனை அமைப்புகளுக்கும் நன்றிகள். அடுத்து கேட்ட உடனேயே எங்களுக்கு இந்த உணவு இன்றைய சிற்றுண்டி வகைகளை செய்து தந்த திருமதி சிவானந்தன் அவர்களுக்கும் எனது அன்பான நன்றிகள். இந்த ஒழுங்கமைப்புகளை செய்து தந்த தமிழர் அரங்கம் சபேசன் அவர்களுக்கும், மகளிர் அமைப்பினர் வந்திருந்து டோர்ட்முண்ட் மகளிர் அமைப்பு ஆட்கள் வந்திருந்து எங்களுக்கு உதவி செய்திருந்தீர்கள். உங்களுக்கும் எனது நன்றிகளை கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
மிகுந்த மிகுந்த நன்றி. எழுத்தாளர் சங்கத்தின் உப தலைவி, நடன ஆசிரியை, தமிழ் ஆசிரியை, இலக்கண புத்தகத்தை எழுதியவர். இவ்வளவு திறமை கொண்ட இவர் கல்வித்துறையில் நின்று செய்வது மிகச் சிறப்பு. இவருடைய மகன்தான் நகுல், தமிழ் வாழ்த்து பாடியவர். அப்போ இரவு 12 மணிக்கு எடுத்து கழிச்சிருப்போம் நினைக்கிறோம். தமிழ் வாழ்த்து செய்ய வேண்டும் சொல்லி உடனடியாக தயாரித்து தந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி சாந்தினி துரையரங்கன் அவர்களுக்கு மிக்க மிக்க நன்றி. பெரிய நன்றி சொல்வது சொல்லலாம்.